Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் Multigrain Atta மாவு வீட்டில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே டயபெட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி மாவரைச்சி அதில் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். இது சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ண உதவும். இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன பொருள் இந்த மாவுக்கு சேர்க்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 3 கிலோ சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். 1/4 கிலோ ராகி, சோயா 250 கிராம், கம்பு 250 கிராம், பார்லி 250 கிராம், கருப்பு சுண்டல் 250 கிராம், பட்டாணி 250 கிராம், பச்சை பயிர் 250 கிராம், ஓட்ஸ் 250 கிராம், தர்பூசணி விதை 100 கிராம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் 100 gram, sunflower seeds 100 gram. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு 2 நாள் வெயிலில் காய வச்சு நான் எடுத்திருக்கேன். வெயில் கம்மியாக இருக்கிறதுனால நான் 2 நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். வெயில் நல்லா அடிச்சதுன்னா நீங்கள் 1 நாள் காய வச்சு எடுத்தாலே போதும். அதிக அளவில் மாவு அரைக்கிறதுனால சீட்ஸை மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு பேனில் சன்ஃப்ளவர் சீட்ஸையும் வாட்டர்மெலன் சீட்ஸையும் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஃப்ளாக்ஸ் சீடை சேர்த்துக்குங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. இந்த மாதிரி வறுத்து சேர்க்கறதுனால அதிக நாள் மாவு வச்சாலும் வண்டு பூச்சி வராது. கடைசியாக ஓட்ஸை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்குங்க. ஓட்ஸை சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ஓட்ஸ் சீக்கிரம் கருக ஆரம்பிச்சிரும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா வெயிலில் காய வச்சு வச்சுருக்க கோதுமை கூட சேர்த்துருங்க. வெயிலில் காய வச்ச பொருட்களை ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் பாதி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அரைச்சதுக்கப்புறமா மாவு மேலே வரைக்கும் வந்துடும். அப்படி அதிகமாக இருந்தால் இன்னொரு பாத்திரம் எடுத்துகிட்டு போங்க. அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு நியூஸ் பேப்பரில் தட்டி நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா பாத்திரத்துக்கு மாற்றி வைங்க. அப்போ தான் வண்டு பூச்சி இதில் வராமல் இருக்கும். Multigrain Atta மாவுலேருந்து நான் 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த Multigrain Atta மாவில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி நீங்கள் நார்மல் கோதுமை மாவில் சுடுறதை விட கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக நான் சூடான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு பார்த்திங்கன்னா அரை கப்பு தண்ணி சரியாக இருக்கும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு தொட்டு இப்போ இந்த மாவை உருட்டி எடுத்துக்கோங்க.
மாவு எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா சேர்த்துக்குங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. இப்போ ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்குங்க. ரெண்டு பக்கமும் சப்பாத்தி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. அதிக சத்துக்கள் நிறைந்த இந்த சப்பாத்தியை நீங்கள் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். சுகரோட அளவை இது கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். இந்த மாவில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி மட்டும்தான் சுடணும்னு இல்லை, பூரி, தோசை, கார பணியாரம், இனிப்பு பணியாரம் கூட செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான சப்பாத்தியை நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.